ஹே கவி, ஏந்திரி. ஹே என்னடி தூங்கும் போது டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, என்ன வேணும் உனக்கு? இல்லடி, இன்னைக்கு நம்ம ஒரு பிளான் போடுவோமா ஸ்கூலுக்கு போகாம இருக்கிறதுக்கு? ஏய் என்னடி பிளானு? அம்மா எதுவும் பார்த்தாங்கன்னா திட்டுவாங்க. ஹே அதெல்லாம் பார்த்துக்கலாண்டி, அம்மாவுக்கு தெரியாம நடிப்போம். சரி அப்படியா சொல்ற? சரி என்ன பிளான் சொல்லு. இப்ப அம்மா வருவாங்க, அம்மா வந்தோடனையும் எனக்கு காய்ச்சலாக இருக்குமா அப்படின்னு நான் சொல்கிறேன். நீ என்ன தெரியுமா சொல்கிற? அம்மா எனக்கு ஒரு மாதிரி தலையெல்லாம் சுற்றுதுமா, வாமிட்டிங் வர மாதிரியே இருக்குது, மூக்குலேருந்து சளியெல்லாம் ஒழுகுதுமா, எனக்கும் காய்ச்சல் வர மாதிரியே இருக்குது அப்படின்னு நீ சொல்கிற. அப்படியே காய்ச்சல் அடிக்கிற மாதிரியே அப்படியே நடிப்போம் கொஞ்ச நேரம். அம்மா அப்புறம் நம்மளை லீவு போட சொல்லிடுவாங்க. சரி ஓகே.
ஹே கவி, சாரு, ரெண்டு பேரும் ஏந்திரீங்க. என்ன இவ்வளோ நேரம் தூங்குறீங்க? ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு.
அச்சச்சோ அம்மா வராங்க, சீக்கிரம் போய் படு. நான் சொல்கிற மாதிரியே நடிச்சிரு சரியா? ம் ஓகே ஓகே.
அடியே என்னடி இன்ன வரையும் தூங்குறீங்க? ஏந்திரிங்க, மணி ஏழரை ஆகுது, ஸ்கூலுக்கு வேற டைம் ஆயிடுச்சு. அடியே எத்தனை தடவை உங்களை எழுப்புறதே? எந்திரிங்கடி வேமா.
அம்மா எனக்கு உடம்பெல்லாம் ரொம்ப டயர்டாக இருக்குமா, காய்ச்சல் வேற அடிக்குது. இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூலுக்கு லீவு போட்டுக்கிறேம்மா. அம்மா எனக்கு தலையெல்லாம் சுத்துதுமா, மூக்குல இருந்து சளியா வருதுமா, எனக்கும் காய்ச்சல் அடிக்குதுமா, நானும் இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டுக்கிறேம்மா.
என்னடி ரெண்டு பேரும் சேர்ந்து பொய் எதுவும் சொல்றீங்களா? நைட்டெல்லாம் நல்லா தானடி இருந்தீங்க.
ஏம்மா ரெண்டு பேரும் நைட்டு படுக்கும்போது நல்லா தாம்மா படுத்தோம். ஆனா இப்ப காய்ச்சல் அடிக்குது. எனக்கு இருந்தது அவளுக்கு ஒட்டுச்சான்னு தெரியல, அவளுக்கு இருந்தது எனக்கு ஒட்டிக்கிச்சான்னு தெரியலம்மா. ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு லீவு போட்டுக்கிறோம்மா.
உங்களெல்லாம் பார்த்தா உடம்பு சரியில்லாத மாதிரியா தெரியுது, ஆனா ஏதோ சொல்றீங்க. சரி சரி, ரெண்டு பேரும் ஏந்திரிச்சு போய் பல்லு விளக்கிட்டு சாப்பிட வாங்க.
அப்பனா இன்னைக்கு ஒரு நாள் லீவு போட்டுக்கட்டாமா?
சரி சரி போட்டுக்கங்க.
ஹே ஜாலி. ஏய் என்னடி கவி ஆக்டிங்ல பின்றியே. நம்ம ஆக்ட் பண்ணதெல்லாம் அம்மாவே நம்பிட்டாங்க. செம்ம ஜாலி தான் இன்னைக்கு. சரி ஓகே, இன்னைக்கு டிவில கார்ட்டூன் நான் தான் பார்ப்பேன், ஓகேயா? ஹே என்ன சொல்ற? இன்னைக்கு நான் ஆக்ட் பண்ணனால தான் அம்மா அப்படியே நம்பிட்டாங்க, நான் தான் பார்ப்பேன். ஹே இந்த பிளான் சொன்னவளே நான் தாண்டி. இன்னைக்கு லீவு கிடைச்சிருக்குன்னா என்னால தாண்டி, நான் தான் இன்னைக்கு டிவி பார்ப்பேன். ஹே சாரு, நான் தான் டிவி பார்ப்பேன், இல்லைன்னா உன்னை அம்மாட்ட சொல்லிடுவேன். ஏ சொல்லு சொல்லு பாப்போம், நீ தானே ஆக்ட் பண்ண, நானாவது நடிக்க தான் செஞ்சேன், நீ அதுக்கு ஒரு படி மேலே போய் ஆக்ட் வேற பண்ண, உன்னைய நான் அம்மாட்ட சொல்லி வைப்பேன். ஹே வேணாண்டி, அம்மா!
அடியே, என்னடி அங்க சத்தம்?
அச்சச்சோ, சாரி கவி, நீயே டிவி பாரு, அம்மாட்ட சொல்லிடாத நான் பிளான் போட்டேன்னு. ப்ளீஸ் கவி ஏந்திரி. சரி ஓகே, சரி ஓகே.
ரெண்டு பேரும் ஸ்கூலுக்கு லீவு போட்டுட்டு அடிச்சுக்கிட்டு கிடக்குறீங்க. ஆ, இதில் வேற உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு வாங்க, இன்னைக்கு இருக்கு உங்க ரெண்டு பேத்துக்கு கச்சேரி. அடியே கவி, சாரு, ரெண்டு பேரும் சாப்பிட வாங்க. அடியே ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ஏந்திரிச்சு ரூமுக்கு வாங்க.
எதுக்குமா ரூமுக்கு வரணும்? நாங்கள் ஹாலில் ஹாயாக டிவி பார்க்குறோம்மா.
என்னடி டிவி பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்க, உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு?
இல்லைம்மா, டிவி பார்த்தா உடம்பு சரியாயிரும்.
அடியே இன்னைக்கு பொய் சொல்லிட்டு ரெண்டு பேரும் லீவை போட்டுக்கிட்டு நான் டிவி பார்க்குறேன் நீ டிவி பார்க்குறேன்னு ரூமுக்குள்ளே சண்டை போட்டுக்கிட்டு இங்கே வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களாடி?
அம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நிஜமாலுமே காய்ச்சல் அடிக்குதுமா. ஆமாம்மா, எனக்கும் காய்ச்சல் அடிக்குது.
அடியே ரெண்டு பேரும் நடித்தது போதும், சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் ரூமுக்கு புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க. நான் இன்னைக்கு உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறேன்.
போச்சு போச்சு, இன்னைக்கு நல்லா மாட்டினோம். இதெல்லாம் ஒன்னால தாண்டி வந்துச்சு, அதுக்கு பேசாம ஸ்கூலுக்கே போயிருக்கலாம். ஏ நான் நடிச்சேன்னா உடனே நீயும் தானே என் கூட சேர்ந்து நடிச்ச, என்னமோ என்னைய மட்டும் சொல்ற? சரி விடு, இன்னைக்கு ரெண்டு பேரும் மாட்டினோம், அவ்வளோதான், சோழி முடிஞ்சு. மக்களே, நாங்கள் நடித்த நடிப்பு நல்லா இருந்துருச்சுன்னா நீங்கள் இந்த சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Okay, bye bye.